மழைக்காலங்களிலும் தண்ணீர் பற்றாக்குறையான காலங்களிலும் tmc என்ற வார்த்தை சரளமாக பயன்படுத்தப்படுவதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருப்போம். காவிரியில் இவ்வளவு tmc தண்ணீர் திறந்து விட்டுள்ளார்கள், அணையிலிருந்து இவ்வளவு tmc தண்ணீர் விவசாயத்திற்கு திறந்து விடப்படுகிறது, குடிநீருக்காக இவ்வளவு தண்ணீர் தேவைப்படுகிறது என்பது குறித்தும் அவ்வப்போது கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் tmc என்றால் என்ன, இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதுதான் இன்றைய பதிவு. ஒரு டிஎம்சியில் எத்தனை லிட்டர் தண்ணீர் வரும் என்று பாமரர்கள் உட்பட படித்த மேதாவிகள் வரை பலருக்கும் தெரியாத நிலையே இன்றளவும் நீடித்து வருகிறது. tmc என்பதன் விளக்கம் thousand million cubic, அதாவது ஒரு tmc நீர் என்பது நூறு கோடி கன அடி நீர். இதைத்தான் சுருக்கமாக tmc என்று கூறி வருகிறோம். ஒரு கன அடி நீர் என்பது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று லிட்டர் தண்ணீருக்கு சமம். அப்படியானால் ஒரு tmc என்பது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது கோடி லிட்டர் தண்ணீர். ஒரு tmc தண்ணீரை சேமிக்க வேண்டுமென்றால் பனிரெண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட லாரி என சுமார் இருபத்தி நான்கு லட்சம் லாரிகள் தேவைப்படும். ஒரு வினாடிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு கன அடி நீர் கடலில் கலக்கிறது. அதாவது நான்கு நாட்களுக்கு ஒரு tmc தண்ணீர் வீணாகிறது. ஒரு tmc தண்ணீரை கொண்டு பல ஏரிகளை நிரப்பலாம். பனிரெண்டு tmc நீரை கொண்டு chennai க்கு ஓராண்டுக்கு குடிநீர் வழங்க முடியும். தமிழகத்தில் உள்ள மேட்டூர் அணை சுமார் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் நீளம் கொண்டது. இந்த அணையின் முழு கொள்ளளவு தொண்ணூற்றி மூன்று புள்ளி நான்கு tmc ஆகும். தமிழகத்தில் சுமார் பனிரெண்டிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களின் குடிநீர் தேவையை இது பூர்த்தி செய்கிறது. காவேரியில் உள்ள வேறு அணைகளான ஹேமாவதி, ஹாரங்கி இவை இரண்டும் நிரம்பினால் அந்த நீர் கிருஷ்ணராஜசாகருக்கு வந்து சேரும். ஹேமாவதி, ஹாரங்கி அணைகளின் தண்ணீர் கேஆர்எஸ் வந்து அதன் மூலமே தமிழகத்திற்கு வருகிறது. இதில் கபினி அணை பதினைந்து புள்ளி அறுபத்தி ஏழு டிஎம்சியும், ஹேமாவதி அணை முப்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு டிஎம்சியும், ஹாரங்கி அணை எட்டு புள்ளி ஏழு டிஎம்சியும் கொள்ளளவு கொண்டது. மேலும் கிருஷ்ணராஜசாகர் அணை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து tmc தண்ணீர் என ஆக மொத்தம் கர்நாடகாவில் காவிரி பாச அணைகளில் நூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து tmc தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். கர்நாடகாவில் திறந்துவிடப்படும் காவிரி நீர் முழுவதையும் தாங்கி நிற்கும் அணையாக மேட்டூர் உள்ளது. தற்போதைய மழைக்காலங்களில் நாம் எவ்வளவு tmc தண்ணீரை வீணாக்கி வருகிறோம்? அதாவது ஆண்டுக்கு நூறு tmc முதல் நானூறு tmc மழை நீர் கடலில் கலக்கிறது. இதுபோன்ற மழைக்காலங்களில் மழை நீரை சேமிக்க நாம் வழி செய்ய முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்தால் எதிர்வரும் கோடை காலங்களில் நாம் தண்ணீருக்கு சிரமமின்றி வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.